ஹாய் வெல்கம் டு ரேக்கா டிப்ஸ் சேனல் இன்னைக்கு நம்ம வாழை இலையில் பூர்ண கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு தேவையான பொருள் தேங்காவை நல்லா துருகி வச்சுருக்கோம் வாழை இலை எடுத்துருக்கோம் வெல்லம் ஏலக்காயும் சர்க்கரையும் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன் கொழுக்கட்டை செய்யறதுக்கு பச்சரிசி மாவு நல்லா இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு எடுத்து வச்சிருக்கோம் ஆன் வச்சுக்கலாம் இப்போ வெள்ளத்தை நம்ம உருக்கிக்க போகிறோம் வெள்ளம் நல்லா மெல்டாகணும் பதத்துக்கு வரணும் வெல்லம் நல்லா மெல்ட் மெல்ட்டாகிடுச்சு இதில் நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம் எல்லா தேங்காவையும் சேர்த்துக்கோங்க ஏலக்காய் பொடியும் இதில் போட்டுக்கலாம் பூர்ணம் ஆகிடுச்சு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் ஒரு தட்டில் வாழையில் எடுத்துக்கோங்க இதில் நமக்கு ஒட்டாமல் வர்றதுக்கு கொஞ்சம் ஆயில் எடுத்துக்கோங்க ஆயிலில் இதில் நல்லா தேய்க்கணும் மாவை இதில் வச்சுக்கணும் மெலிசா திரட்டணும் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி பொறுமையாக ரொம்ப மெலிசாக பண்ணணும் இப்போது பூர்ணத்தை எடுத்துக்கலாம் இதில் வச்சுக்கலாம் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க வாழை இலைய இப்படி பண்ணணும் நம்ம வாழை இலையில வச்சுதான் நம்ம இதை வந்து வேக விட போகிறோம் ஸோ இது அப்படியே இருக்கட்டும் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பண்ணணும் பூர்ணம் கொழுக்கட்டையை இப்போ நம்ம வாழையல்ல ரெடி பண்ணிட்டோம் அது பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கு இப்போ இதை நம்ம வேக வைக்கலாம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம் இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் தண்ணி நல்லா கொதிச்சுடிச்சு இப்போ நம்ம இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம் இதில் ரெடி பண்ண எல்லா வாழைலையும் இதில் வச்சுக்கலாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம் இது இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் நல்லா வெந்தடிச்சு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் கொழுக்கட்டெல்லாம் வெந்தடிச்சு இதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம் டேஸ்டியான வாழை இலையில் செஞ்ச ரெடி ரெடியாயிடுச்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல் டேக்கா டிப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க பாய்